ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு, அதுதான் முக்கியம். அதனால விருச்சிக ராசிக்காரங்க நல்ல அமோகமான வளர்ச்சிகள் கொண்டவங்களாக இந்த வருடம் அவங்க திகழ போறாங்க. செய்தொழில் சிறப்படைய கொடுக்குது. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஒரு ஈடுபாடு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. திருச்செந்தூர் முருகனை நிச்சயமா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில போய் முருகனை வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா சிவப்பு நிறத்திலான மாலைகள் அதை கொண்டு நம்ம முருகனுக்கு சாத்தி வாங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இல்லத்திலேயே என்ன செய்யலாம் அப்படின்னா, வேல்மாறல் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அற்புதமான மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. அதனால அந்த வேல்மாறல்ங்கிறது ஒரு பிரத்யக்ஷமான மந்திரங்க. நீங்க என்ன கேட்கறீங்களோ அந்த கேட்ட வரத்தை உடனே தரக்கூடியது. விருச்சிகராசிக்காரங்கள் முருகனினுடைய அனுகிரகத்துல இந்த 2026 அமோக வளர்ச்சிகள் உண்டு.